பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய எட்டாவது சீசன் கோலாகலமாக ஆரம்பிச்சாச்சுங்க. மொத்தம் பதினெட்டு போட்டியாளர்கள் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டைம் வந்து பாய்ஸ் வெர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய கேம் பிளே வந்து இருக்க போகுது. பிக் பாஸ் வீட்டுக்கு இடையில ஒரு கோட்டை போட்டு ஆரம்பமே பல ட்விஸ்ட்டுகளோட ஆரம்பிச்சிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஃபஸ்ட் எலிமினேஷன் அப்படிங்கிற ட்விஸ்ட்டோட விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இந்த ஷோவை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. பிக் பாஸ் ஆரம்பித்து ஒரு வாரம் கழிச்சு தான் வீக்கான போட்டியாளர்கள் கொஞ்சம் அழ ஆரம்பிப்பாங்க. ஆனால் முதல் நாளே போயிட்டு கொஞ்ச நேரத்திலே ஜாக்லின் வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் ஓவராக திங்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போல். பிக் பாஸ் என்னை கூப்பிட்டு பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டால், கேர்ள்ஸ் டீமில் என்னை வந்து கேட்காமலே முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னும், நான் வந்து அவங்களோட பெட்ரூமில் தூங்க மாட்டேன், வெளில தான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி வெளியில் வந்து உட்காந்து இப்போது அழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பிக் பாஸ் வந்து ஆரம்பத்தில் யாரையுமே இந்த மாதிரி கூப்பிட்டு பேச மாட்டார். கண்டிப்பாக ஒன் டே வந்து டைம் கொடுப்பாரு. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.